என்ன முதல் நாள் முதல் காட்சிக்கு போறவனா எல்லாரும் vijay படத்தை பார்ப்பான். ஏன் நானும் தான் பார்ப்பேன். ஜனநாயகம் வந்தா முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பேன், ரசிப்பேன், அப்புறம் வீடியோ போட்டு திட்டுவேன். அது வேற வாய், அது வேற, அது வழி வேற டிபார்ட்மெண்ட். படம் பார்ப்போம். படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. திரைப்படத்துல 100 பேரை காப்பாத்துவாரு. மெர்சல் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கோவில் தீப்பிடிச்சு எரியும், சங்கிலி கருப்பே அப்படிம்பாப்ல. எவ்வளவு பெரிய தண்ணி டங்க சரிச்சிருவாப்ல, போல்டு நட்டுலாம் தெரிக்கும். நமக்கு அப்படியே முறுக்கிற நாக்கு பூச்சி அப்படியே கிளம்பும், அப்படியே கிளம்பி இங்க வரும். அப்படியே இப்படி கில்லி படத்துல அப்படி அப்படி இப்படி விரல சொடுக்கணும் அப்படின்னு, வந்துட்டான்டா களத்துக்கு வந்த முடிச்சிருவான்டா. 7 வரையும் இப்படி இப்படி சாய்ப்பான் பாடுறான் எங்க வேலு. அங்க வேலு சாய்ப்பான், இங்க வேலு கரூர்ல ஓடுவான். எடுத்தே மாதிரி ஓட்டம். ஆச்சு பூச்சி சந்தன போட்டாச்சு கில்லாண்டி மோரு. இங்க எங்க எடுத்தே மாதிரி இங்க இருந்து ஓடுறாங்க. எனக்கு அவன் கில்லி படத்துல ஓடி பிராக்டிஸ் பண்ணிட்டாப்புல. அங்க முக்காடு இருக்கும், இங்க முக்காடு இல்ல. ஏர்போர்ட்டுக்கு ஓடி ஆச்சு பூச்சி ஆச்சு பூச்சி, அங்க ஆச்சு பூச்சி, இங்க வந்து ஆச்சு பூச்சி முடிஞ்சு முடிஞ்சு மொத்தமா முடிச்சிட்டாங்க. 4 நாள் வெளியே வரல பிள்ளை. பிள்ளை 4 நாள் வெளியே வரல. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனாங்கன்னா பயந்துருவாங்க. பயந்துட்டு பேய் வந்துருமோங்கிற பயத்திலே காய்ச்சல் வந்துடும். பேய் வந்துற பயத்துல காய்ச்சல் வந்துடும். அப்ப பேய்னாலதான் காய்ச்சல் வந்துருச்சுன்னு நினைச்சிருவான். ஆனா அதனால வரல, இவன் பயத்துல காய்ச்சல் வந்திருக்கும். முக்காடை போட்டு உட்காந்துருவாங்க. 12 மணியா இனி 8 மணிக்கு மேல வெளியே போக மாட்டாரு. அதே மாதிரி சுடுகாட்டை பார்த்து பயப்படுகிற சின்ன பிள்ளை போல இந்த 41 பேர் மரணத்தை பார்த்து என்ன தெரியுமா நினைச்சுக்க vijay, உனக்கு தெரியுமா சத்தியம் இது. அந்த 4 நாளும் நேபாளத்துல வீட்டை அடிச்ச மாதிரி நம்மள தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வீட்டை பனையூர் வீட்டை அடிச்சிருவாங்கன்னு பயந்துருக்காப்புலங்க. பயந்து வீடியோ போடல. ஜானரகசாமி இந்த ஆதவு எல்லாரும் போய் இந்த வீடியோ ஓடிடுறது, உதைப்பதற்குள் ஓடிவிடு, பரிசும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கொலவெறியாட்டவுல. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இந்த 4வது நாள் போட்ட வீடியோ ஒண்ணு இருக்கு. இந்த ஃபைனல் இயர் இந்த லீவ் இருக்கு பாருங்க, ஏப்ரல் மாதம் லீவ் முடிஞ்சு ஜூன் 1ஆம் தேதி ஸ்கூல் திறந்த உடனே எல்கேஜி பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்ல, நீ ஸ்கூலுக்கு போகணுமா போகணுமா போக வேண்டாம்னு பயத்துல நிற்கும். டீச்சர் மிஸ் அடிப்பான். அந்த மாதிரி இப்படி இருக்காப்புல. ஸ்டாலின் அங்கிள், உங்களுக்கு ஏதாவது என்னை மிரட்டணும்னா அதை கூட செத்தவங்களை வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி சொல்றாங்க. நீங்க என்ன ஏதாவது பண்ணுங்க, என் கட்சிக்காரங்க விட்டுருங்க. இப்படியே நாம கூப்பிட்டு ஸ்டாலின் சார் நீங்க ஏதாவது பண்ணணும்னா எங்க அண்ணன் seeman ஐ பண்ணுங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவான். ஏ நீ முடிஞ்சா நீ தொட்டு பாடுறா, தொட்டு பாடுறா அப்படி சொல்றது ஆண்மை.
அப்படி சொல்லுது ஆண்மை. படம் படம் லைட்டா தலையை மட்டும் சரிச்சுக்கிறது. இந்த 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 படம் இருக்கு பாருங்க, கத்தி படம், இன்டர்வல் பிளாக்ல I am waiting. அது மாதிரியே I am waiting CM sir, I am waiting. நான் ஒன்று நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை அலுவலகத்தில் இருப்பேன். அப்போ மக்கள் போராட்ட காலத்தில் நீ எப்போதும் நிற்க மாட்டேன். சரி, ஒன்று அலுவலகத்தில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன். வீடு எங்க இருக்கு? அலுவலகத்துக்கு கீழே இருக்கு. அலுவலகம் இருக்கு, வீட்டுக்கு மேல இருக்கு. எப்பா ஏய், உண்மையிலே சொல்றேன், எல்லாரும் சொல்றாங்க தவெகவை திட்டமிட்டு திட்டுறாங்க. உண்மையிலே திட்டமிட்டு திட்டல, அது இந்த அரசியல் கட்சி, இந்த தேர்தலுடைய ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் தான் இந்த தவெக. ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் பார்ட்டி. கூடும், நாளைக்கு ஈரோட்லையும் கூடும், அவர் எப்ப வந்தாலும் கூடும். ஏன்னா பெண்கள் ஆண்கள் ரசிக்கிறான், கூடும். ஆனால் சத்தியம் மட்டும் சொல்றோம், அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது, மாறாது. ஏன்னா அவனுக்கு ஓட்டு கிடையாது. அந்த ஓட்டு எஸ்ஐஆர்ல பாதி போயிருச்சு. இப்ப எஸ்ஐஆர்ல naamtamilar கட்சி பயப்பட்டுச்சு. இப்ப நம்ம ஆளுக்கெல்லாம் போட்டா, இப்ப அண்ணன் கூட கூட்டி கூட்டி வா, நம்ம ஆளுக்கெல்லாம் ஓட்டு சரியா பண்ணியாச்சுன்னா திமுக கூட பதறிக்கிட்டு போய் களத்துல இருந்துச்சு, அதிமுக இருந்துச்சு, தவெக போகல. ஏன்? அவன் எவனுக்கு தான் 17 வயசு ஆகலையே, அவன் ஏன் போகணும்? அவன் போகல. அதுல 1-2 முத்தின பீஸ் இருக்கு. அவர்கள் யாரு? விஜயினுடைய முதல் நாள் முதல் காட்சிக்கு சுவரொட்டி ஒட்டி பதாக வச்சு பாலாபிஷம் பண்ணி அதுல மாவட்ட செயலராகி அதுல எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்கிறேன். நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ, எங்களுடைய நேருவோ, எங்களக்கள் கலாமணி ஜெகநாதனோ, எங்களுடைய கார்த்திகாவோ, எங்கள் naamtamilar கட்சியில் கூடிய எங்களுடைய அண்ணன் பெஞ்சமினோ, நாங்கள் யாரும் சீமானுக்கு சுவரொட்டி ஒட்டி அவருடைய படத்திற்கு சுவரொட்டி ஒட்டி வந்தவர்கள் அல்ல. seeman என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போனார். என் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னதற்காக சிறைக்கு போனார். அப்படி சிறைக்கு போகும்பொழுது யார் இந்த seeman, எதற்காக சிறைப்படுத்தப்படுகிறார், ஏன் தொடர்ச்சியாக இவரை கைது செய்கிறார்கள் என்று தமிழ் பற்று கொண்டு நாங்கள் பார்த்து பார்த்து அவருடைய கரத்தை பிடித்து பிடித்து நாங்கள் தமிழ் தேசிய களத்திலே வந்தமே ஒழிய, seeman பெரிய நடிகர், பெரிய இயக்குனர், அவர் படத்துக்கு நோட்டீஸ் ஓட்டுனா அவர் கட்சியில போயிடலாம் என்பதற்காக நாங்கள் வரவில்லை. அப்படி வளர்ந்த கட்சியும் naamtamilar கட்சி இல்லை. அவர் சினிமா என்பது ஒரு தொழில். ஆனா அது அண்ணன் சீமானுடைய அடையாளம் அல்ல. அவர் சினிமாக்காரராக அடையாளப்பட்டாரா இல்லை பிரபாகரன் தம்பியாக அடையாளப்பட்டாரா என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. நாங்க தலைவர் எடுத்தோடனே அவரும் தாயில்லா பிள்ளைகளோட போல தாயை போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கிற அந்த ஈழத்தமிழருக்கும் நாம உதவுவானா இல்லையா, நமக்கு கூட்டணிக்கு வருவாங்களா இல்லையா, அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணுமா, இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு உலகத்துல நம்பிட்டு இருக்காங்க பாருங்க. ஈரோடுக்கு மஞ்சள் ஃபேமஸ் இல்லையா, ஈரோடுனா பெரியார் மண் இல்லையா, இல்லையா இல்லதான் என்ன செய்யணுங்கிற இருக்கா இல்லையா, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாப்பா. இதை ஒருத்தன் ஸ்கிரிப்ட்னு நினைச்சு எழுதி கொடுத்துருக்கேன், அதை உட்கார்ந்து ஒருத்தன் பேசுறாங்க மேடையில, அதுக்கு என்ன பேசுறாங்க கை தட்டுறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன பூரா போட்டான்.
ஊர் நான் மக்கள் அரங்கத்துல போய் உட்கார்ந்துருக்கேன். தம்பி கார்த்தியும் வந்திருந்தான். மக்கள் அரங்கத்துல நான் வெறிகொண்ட வேங்கையா பாஞ்சு பேசிட்டு இருக்கேன். ஒருத்தன் சாட்டை சாட்டை, ஏய் யாரா என்னடா அவன் அதுக்கப்புறம் கிருகிருன்னு மாறுறான். அனில் அனில் 2.0 மாறுது மண்டைக்குள்ள. அதை போட்ட உடனே அவனுக்கு தற்கொலை டப்புனு கோவம் வந்துருச்சு. யாரப்பா தற்கொலைங்க, யாரப்பா? ஆமாடா நாங்க தற்கொலை தான்டா. அப்படி டேய் நான் எங்கடா உங்களை தற்கொலைன்னு, உங்க தலைவர் தான் சொல்றாரு தற்கொலைன்னு. ஏன் தற்கொலை? நாம் வச்சு கூட நடக்குது. காவல்துறை அதிகாரி வாங்க, எல்லாருடைய வாயிலையும் இந்த ஊதுகுழல வச்சு செக் பண்ணுங்க. ஒருத்த மது அருந்திருந்தா இந்த கூட்டத்தை இப்படி நாங்க முடிச்சிடறோம். நாளைக்கு ஈரோடு கூட்டம், ஈரோடு கூட்டம், 8 டாஸ்மாக் லீவு. எங்க vijay கட்சியோட கூட்டம் நடப்பதால் 8 டாஸ்மாக் லீவு. இதுதான்டா ஓன் கூட்டம், இதுதான்டா எங்க கூட்டம். தமிழ்நாட்டு அரசியல் ஒரு மாநாடு முடிந்தால் மாநாட்டு திடலில் ஓதும் ஒரு மதுபான பாட்டிலை கூட பார்க்க முடியாத மாநாடு அது naamtamilar கட்சியுடைய மாநாடு என்று ஆனந்த விகடன் எழுதியது. அப்படி இருக்க அவன் கூட்டம். டிரான்ஸ்பார்மர்ல ஏறுவ. இந்த விருமாண்டி படத்துல கமல் ஜல்லிக்கட்டு நடக்கும்போது டிரான்ஸ்பார்மர்ல அப்படி வச்சுட்டு உட்காந்துருவாப்ல. அது மாதிரி எல்லாரும் விருமாண்டியா மாறிடுவான். டிரான்ஸ்பார்மர்ல உட்காருவான், இந்த போன்ல உட்காருவான். அது செங்கோட்டையன் போய் கேட்டா, இந்த பெரிய பெரிய பிளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அது பாத்தீங்கன்னா சுத்தி முள்வேலியை போட்டாச்சு, ஒரு போய் ஏற முடியாது. உங்களுக்கு சரியான ஆள் உங்க செங்ஸ் ப்ரோ தான். உங்களுக்கு சரியான ஆள் அவர் தான். சுத்தி முள்வேலி கம்பியை போட்டாச்சு, ஒரு வேலை ஏற முடியாது. சுத்தி பாதுகாப்பு படையை போட்டாச்சு, ஒரு போய் வர முடியாது. படத்துல பஞ்ச் பேசுறது. நான் ஒரு தடவை முடிவெடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். படத்துல வந்து பாத்தீங்கன்னா சரி எல்லா ஊருக்குள்ள பொறக்க வேணும் பேர புள்ள படத்துல. நிஜத்துல அதே மாதிரி ஒரு பகுதியில பிறந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தான் என்பதற்காக வெட்டி கொல்லப்பட்ட கவின் ஆணவ படுகொலைக்கு ஒரு கருத்தும் இல்லை. மதச்சார்பற்ற சமூக நீதி, அம்பேத்கர் கொள்கை தலைவர், சாதி ஒழிப்பு எல்லாம் பேசுவாரு. தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, அதுதானே கருத்து. படத்துல அப்படி ஆட்டுறது படத்துல. நிஜத்துல கருத்து இல்லை. கேட்டா கருத்து இல்லைங்கிறது அவருடைய கருத்துன்ட்டாங்க. கொள்கை என்ன? கொள்கை இல்லைங்கிறது அவருடைய கொள்கை. இப்போ மத்த கட்சியில கொள்கை என்ன, கொள்கையை கேட்டா கொள்கையை சொல்லுவான். இவன் கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கைன்னா என்னங்கிறான். கொள்கை இருக்கட்டுங்க, கொள்கைன்னா என்னங்க அதை சொல்லுங்க முதல்ல. ஐயோ கொள்கைன்னு என்னன்னு தெரியாதா? அதெல்லாம் தெரியாதுங்க. கருப்பா குட்டையா சுட்டு முடிச்சா தெரியுமா? தெரியாது. தெரியாதுங்க, தெரியாது. அது மாதிரி தெரியாதுன்ட்டான்.
இவனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது? அவருக்கு கூட்டம் கூடுது, மாஸ் வருது, அதனால naamtamilar கட்சி பேசுறீ. நீ மாசுன்னு பேசல, நீ அரசியல் தூசு, சோசியல் டஸ்ட், அரசியல் குப்பை. அந்த குப்பையை கூட்ட வேண்டியது தமிழ் தேசிய நெருப்பின் கடமை. அதனால் கூட்டுகிறோம். எழுந்து வருகிற தமிழ் தேசியத்தை, எழுந்து வருகிற இளைஞரின் எழுச்சியை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட கூமுட்டை கூட்டம் இந்த தவெக கூட்டம் என்பதால் அதை அடித்து விரட்ட வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா நாங்க என்ன சினிமா நடிச்சோமா? நானோ இடுமானோ கார்த்தியோ எங்க அக்கா கார்த்திகாவோ சினிமா நடிச்சோமா? seeman ஒரு 2009 காலகட்டத்தில் பேச ஆரம்பிச்சார். இளைஞருடைய நம்பிக்கையாக வந்தார். நாங்களாம் யாரு? சாதாரண கிராமத்தில் பிறந்தோம், பேருந்து வசதியா கிராமத்தில் பிறந்தோம். ஆனால் நாங்கள் பேசுகிறோம் என்று தெரிந்தும் சௌரிபாளையத்தில் இத்தனை ஆயிரம் மக்கள் கூட முடியும் என்றால் கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம சௌரிபாளையத்தில் ஒரு அலுவலக நாள்ல, ஒரு வேலை நாள்ல இவ்வளவு பேர் கூட்டுவதை எவனாவது கூட்ட முடியுமா? அதிமுக, திமுக, தவெக கூட்ட சொல்லி பார்ப்போம். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை. அவர்கள் பக்கம் நிற்கிற இளைஞர்கள் ரசிக கூட்டம், naamtamilar கட்சியின் பக்கம் நிற்கிற இளைஞர்கள் கொள்கை கூட்டம், தமிழ் தேசிய கூட்டம். இந்த நிலத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா? இந்த இன மொழி ஒரு ஏற்றம் அடைஞ்சிராதா? இந்த திராவிட கொள்ளையாட்சி ஒரு முடிவுக்கு வந்துராதா? தமிழ் தேசியம் மீண்டும் வந்துராதா? எங்கள் தலைவன், உலக தலைவன், 24 நாடுகளுக்கு சண்டையிட்ட என்னுடைய கட்டிய மனைவியும் பெத்தெடுத்த பிள்ளைகளையும் களத்திலே பறிகொடுத்த எங்கள் தலைவன் மேதகவி பிரபாகரன் கண்ட ஒரு கனவு ஆட்சி இந்த நிலத்திலே வந்துராதா என்கிற கனவு காண்கிற இளைஞர்கள், கலிய பெருமாளும் தமிழரசனும் வீரப்பனாரும் ஏங்கி தவித்த ஆட்சி வந்துராதா? எங்கள் ஐயா வாழும் தமிழரசனாக வாழக்கூடிய எங்கள் ஐயா மணியரசன் கனவு கண்ட ஒரு தமிழ் தேசியம் பிறந்து விடாதா என்ற கனவு காண்கிற இளைஞர்கள், மொழியை முன்னிறுத்தி, இனத்தை முன்னிறுத்தி, தமிழர் பண்பாட்டை முன்னிறுத்தி, தற்சார்பு பொருளாதார கொள்கையை முன்னிறுத்தி வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை மான தமிழர் எமக்கே உண்டு என்ற லட்சிய முழக்கத்தை முன்வைப்பதால் நிற்கிற கூட்டம். வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் என்ற முழக்கத்திற்காக நிற்கிற கூட்டம் இந்த கூட்டம். இது ரெண்டுமே ஊழல் கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். இதாவது வந்து ஊழல் கட்சி, இன்னொன்னு வரும்போதே நாங்க ஊழல் வேணாம்னு சொல்லல, யாரையும் கொல்லாம ஊழல் பண்ணுங்கன்னு சொல்றோம். அது எப்படி யாரையும் கொல்லாம ஊழல் பண்றது? யாரையும் கொல்லாம ஊழல் பண்ணுங்க. பிளாக் டிக்கெட் வித்து அந்த காசுல வளர்ந்த ஒருவன் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவான் அப்படின்னு எப்படியா நினைக்க முடியும்? லாட்டரி சீட்டு வித்த காசுல 3000 கோடிய மாமநாட்டு ஆட்டையை போட்டு வந்த ஒருத்தரை வைத்துக் கொண்டு இந்த நாட்டுல நல்லாட்சியை தருவோம், நாங்க மாற்றம் கொண்டு வருவோம் அப்படின்னு பேசுறது எவ்வளவு பெரிய வேடிக்கை. ஊர் ஊருக்கு ஒரு டயலாக் வச்சுக்கிறது.
கரூர்னா பசுபதி கோயில் தான், புதுச்சேரினா வில்லியனூர் மாதா தான், திருச்சினா காவிரி தான் அப்படிங்கிறது. இப்போ நாளைக்குள்ள ஸ்கிரிப்ட் இன்னைக்கே போட்டாங்க. நாளைக்கு போறாருல, நாளைக்கு ஸ்கிரிப்டை போட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், என் நெஞ்சில் குடி இருக்கும் தோல்லா தோல்லில் நண்பா நண்பீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம கட்சியோட கொள்கை தலைவர், அந்த கொள்கை தலைவர் பிறந்த மண்ணு தான் இந்த ஈரோடு. ஈரோடுனாலே நமக்கு தியாகத்து வருது பெரியார் மண்ணு தான். பெரியார் மண்ணு பேக்கரியில் நின்று நீ தின்னு பாரு பண்ணு அப்படின்னு அந்த ஈரோடு மண்ணில், ஈரோடு நமக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது காவிரி தான். காவிரினாங்க ரெண்டு வாய்க்கால் ஓடுறதுனால தான் இது ஈரோடுன்னு பேரு. அது மட்டுமா, இது மஞ்சள் நகரம்னு அழைக்கப்படுது, இது ஜவுளி நகரம்னு அழைக்கப்படுது. அந்த ஜவுளி தொழிலாளர்கள் நெசவாளர்கள் இருக்காங்க, அவங்களோட கிட்னியை திருடித்தா இந்த திமுக வைக்குது. என்ன ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா அங்கிள்? அவ்வளவுதான். What bro, this is wrong bro. இதுதான் ஸ்கிரிப்ட். இதை பேசுறதுக்கு நம்ம இதை பேசுறதுக்கு 500 ஏக்கர்ல பந்தல், 24 ஆம்புலன்ஸ், 48 சிசிடிவி, 40 கேமரா, பிக் பாஸ் 100 கேமராக்கள், அப்படி மாதிரி 140 கேமராக்கள், 40 தண்ணி தொட்டி, 20,000 25,000 தொண்டர்கள், 10,000 மக்கள். எதுக்கு அவன் பேச போறது 10 நிமிஷம். இந்த 10 நிமிஷத்துக்கு கொடுக்கிற பில்டப் 10 நாளா கொடுத்துட்டு இருக்காங்க. என்னத்தை பேசிடுவாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆத்துமணல் கொள்ளையை, கனிம வள கொள்ளையை, இயற்கை வள சுரண்டலை தடுப்போம். மரியாதைக்குரிய vijay பேசுவாரா? பக்கா மாஸ் தலைவர் பேசுவாரா? நான் ஆட்சிக்கு வர்றேன், ஊழலை ஒழிப்பேன், ஊழல் செய்த அமைச்சர்களை கைது செய்வேன், ஊழல் செய்த ஸ்டாலினை, உதயநிதி ஸ்டாலினை கைது செய்வேன். உனக்கு ஆண்மை இருந்தா, தெம்பு இருந்தா, துணிச்சல் இருந்தா, உன் உடம்புல ஓடுது தமிழ் ரத்தமா இருந்தா நீ பேசு பாப்போம், பேசு. ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா அங்கிள்? இது இல்லப்பா அரசியல். இப்ப ஸ்டாலின் அங்கிள் சொல்றவரு அன்னைக்கு தலைவா படத்துல டைம் டு லீடுன்னு போட்டாரு. டைம் டு லீடுன்னு போட்டதுக்கு அந்த அம்மா, ஏய் come to here, come here, hello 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 செல்லக்குட்டி இங்க வாங்க அப்படின்னு கொடநாடு அம்மா எங்கம்மா வரணும்? போயஸுக்கு இல்லை கொடநாட்டுக்கு வா. 400 kilometres back pain, back pain வாடா வாடா, கேட்டுக்கல வாடா, கேட்டுக்கல வாடா. கேட்டுக்கல கூட்டு போய் காலையில 6 மணில இருந்து காத்திருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அங்கிள் அப்போ இப்படி இப்படி கையை கட்டி நின்ட்டாப்ல. அந்த அம்மா உண்மையிலே அந்த அம்மாவை பாராட்டணுங்க. அது உண்மையிலே ஒரு அயன் லேடி, ஒரு போல்டு லேடி. இந்த பையனை கையாளதுக்கு அந்த அம்மாவால மட்டும்தான் சரியா முடிஞ்சு. ஏன்னா இவனுக்கு இதான் ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சு. 6 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பார்க்கவே இல்லை. அந்த குளிர்ல ஃப்ரீஸ் ஆகி ஐயோ மண்டை மேல மண்டை முளைக்க பேதியில போவ அப்படின்னு நின்றுருக்காங்க. 6 மணிக்கு வண்டி எடுத்து வருது, உள்ள இருந்து கார் வருது. வந்து 1.5 கிலோமீட்டர் அந்த அம்மா கார் நிக்கவே இல்லை, அப்படியே போயிருக்கு. பின்னாடியே வந்திருக்காங்க. ஒரு சாலை ஓரமா நிப்பாட்டு, என்னப்பா உன் பிரச்சனை? இல்லம்மா அந்த தலைவா படத்துக்கு நம்ம ஆட்கள். சரி போ, சரி போன்னு சொல்றதுக்கு 12 மணி நேரம் காத்துட்டு இருக்காங்க. அப்ப கார் டயர்ல விழுந்திருக்காங்க. கார் டயர்ல ஓபிஎஸ்க்கு முன்னாடி எடப்பாடிக்கு முன்னாடி விழுந்த ஒரே ஆள் யாருன்னா பக்கா மாஸ், பக்கா மாஸ் தான் இவர் தான். இப்போ அப்ப அன்னைக்கு நான் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் கேரியோட உச்சத்தை உதறிட்டு வந்திருக்கிறேன், நான் எடுத்தது எடுத்த நோ கம் பேக் அப்படின்னு சொல்லி, என்ன ஜெயலலிதா ஆண்டி கேக்குதா ஆண்டி அப்படின்னா போண்டிய கழட்டிருக்கு வந்து அன்னைக்கு போட்டு இந்த அம்மா அவர்களுடைய ஆட்சிக்காக நான் அணிலா பாடுபடுவோமா அன்னைக்கு. இப்போ அப்படியே டப்புனு என்னடா ஒரு 41 உயிர் துள்ள துடிக்க சாகும் போதும் அந்த களத்தை விட்டுட்டு ஓடி போற ஒருத்தன் எப்படியா மக்களுக்கான தலைவனா இருக்க முடியும் என்ற கேள்வியை ஒரு பையன் கேட்கலங்க. ஒரு பையன் கேட்ட ஒரே ஒரு ஆளு எங்க அண்ணன் சீமானும் அவன் தம்பிகள் நானுங்களும் தான். வேற எவனும் கேட்கல. துள்ள துடிக்க சாகுது. கேட்ட மக்கள் தலைவரா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு தான் வீட்டுக்குள்ள போவாங்க, நாங்க வீட்டுக்குள்ள போய் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் திருட போனீங்களா வீட்டுக்குள்ள? வீட்டுக்குள்ள போயிட்டாராம், ஒவ்வொரு வீட்டுக்குள்ள போயிட்டாராம். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனீங்கல்ல, அப்ப செத்து போன 41 வீட்டுக்குள்ளேயும் நீங்க இருப்பீங்கல்ல. செத்து போன எல்லாருக்கும் நான் எல்லாருக்கும் தாய் மாமா மாறினாரு. செத்து போன பிள்ளைகளுக்கும் நீங்க தான் தாய் மாமா. அந்த தாய் மாமாவாக அந்த களத்துல நிக்கணும்ல, நிக்கல, ஓடி போயிட்டார். தம்பி கார்த்தி சொன்னது மாதிரி இறந்து போனவர்களை ரெசார்ட்டுக்கு கூப்பிட்டு வச்சு நலம் விசாரித்த அவருக்கு அனுதாபம் சொன்ன ஒரே ஒரு ஆளு உலகத்துல நம்ம பக்கா மாஸ் கட்சியுடைய தலைவர் தான் உலகத்திலேயே. நான் ரொம்ப சங்கடப்படுறேன். சரி என்ன செய்யுங்க, கொஞ்சம் வந்துட்டு போங்க, கொஞ்சம் வந்துட்டு போங்க. என்ன செய்யணும்? என்னை கட்டி பிடிச்ச ஆளுங்க, என் கண்ணீரால அந்த தாய் காலை கழுவணும், கட்டி பிடிச்சி கதறணும் அப்படிங்கிற மாதிரி ரெசார்ட்டு கூப்பிட்டு 41 பேர் காலையும் மாறி மாறி விழுந்திருக்காப்புல. இந்த சின்ன கவுண்டர் படத்து கிளைமாக்ஸ்ல வெளில விழுவாப்புல, என்னை மன்னிச்சுக்கிடுங்க என்னை மன்னிச்சுக்கிடுங்கிற மாதிரி எல்லார் காலையும் விழுந்திருக்காப்புல. இத மொத்தமா கரூருக்கு வந்து இந்த 41 பேர் உயிரிழப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன், நான் பொறுப்பேற்கிறேன். இனிமேல் என் கூட்டத்துல கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பெண்கள் வராதீங்க. என் கூட்டத்துக்கு வருகிற ஒரு உயிர் போனாலும் என் உயிர் போனது மாதிரி என்று பேசியிருந்தா நீ ஆம்பளை, பேசியிருந்தா நீ ஆம்பளை. இப்படிப்பட்ட கூட்டம் இந்த அரசியலுக்குள் வந்து இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மாண்பையும் கெடுக்க பார்க்கிறது. படித்தவர்கள், பண்பாளர்கள், நல்லவர்கள், நியாயவான்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்த என் அருமை மக்களே, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். இளைஞர்கள் வரணும்னு சொன்னீங்க, நாங்க வந்திருக்கிறோம். படிச்சவன் வரணும்னு சொன்னீங்க, நாங்க வந்திருக்கிறோம். தம்பி நேருவுக்கு அரசியல் என்பது தொழில் அல்ல, அவர் ஒரு தொழிலதிபர்.
அவருக்கு வேறு பணி இருக்கிறது. அரசியல் என்பது மக்களுடைய உதவிக்காக வந்திருக்கிறார். நிச்சயம் சத்தியம் என்று சொல்லுவேன். சிங்காநல்லூர் சட்டமன்ற களத்தில் நிற்கிற வேட்பாளர்களில் ஆகச் சிறந்த வேட்பாளர் எங்களுடைய தம்பி நேரு. அவருடைய கருத்தியலுக்கு பக்கத்துல எவனும் நிற்க முடியாது. ரியல் எஸ்டேட்டில் கொள்ளையடிக்கிற ஜெயராமனோ, மக்களுடைய சொத்தை அடிச்சு புடுங்குகிற இந்த திமுக வேட்பாளர்களுக்கு மத்தியில மக்களுக்காக உழைப்பதற்காக ஒரு வேட்பாளரை, இந்த மண்ணின் மகனை களத்தில் நிப்பாட்டி இருக்கிறோம். அவருக்கு இந்த சட்டமன்ற தேர்தலிலே 2026 சட்டமன்ற தேர்தலிலே இந்த சௌரி பாளையத்தில் வாழக்கூடிய மான தமிழர்கள், நாம் எங்கு போனாலும் நம்முடைய அடையாளம் என்பது நம் வாய்மொழியாக வருகிற தாய்மொழி தமிழ் என்பதை மறவாத சௌரிபாளையத்துடைய தமிழர்கள் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் விவசாய சின்னம். நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம், விஞ்ஞானி தோற்கலாம், மருத்துவர் தோற்கலாம், ஆனால் சாப்பாடு போடக்கூடிய உணவை தரக்கூடிய விவசாயி தோற்கக்கூடாது. ஒரே ஒரு கட்சி கூட்டத்தில் மட்டும்தான் வேட்பாளரை உட்கார வச்சு பேசுற கூட்டம் அது எங்க கூட்டம் மட்டும்தான். இதே திமுக வேட்பாளர்னா கூட்டம் முடிகிற வரைக்கும் கும்பிட்டு இருப்பாப்ல, கூட்டம் முடிகிற வரைக்கும் கும்பிட்டு தான் இருப்பாங்க. அப்படியே நிக்கணும், எப்படா அந்த பேதியில போவான் பேசி முடிப்பான், இவன் இப்பதான் திமுக இருந்து அதிமுக போயிருக்கான், இப்ப தவெக போய் இவன் வர்றதுக்குள்ள அப்படின்னு பண்ணி மனசுல நினைப்பாங்க. நம்ம ஆளுதான் எங்க கட்சியில தான் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் seeman பேசினாலும் வேட்பாளரை மரியாதையாக உட்கார வைக்கிற ஒரு கட்சி அது naamtamilar கட்சி மட்டும்தான். சொன்ன சொல்ல காப்பாத்துறாரு. நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய இந்த தேசிய கட்சியோடோ திராவிட கட்சியோடோ ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன். 234 தொகுதியிலும் தனித்து போட்டிடுகிற. அப்படி போடுமா திமுக, அப்படி போடுமா அதிமுக, அப்படி போடுமா பாஜக, அப்படி போடுமா தவெக? ஏற்கனவே ஊழல் செய்த எல்லாரையும் கூட்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு நல்லது பண்ண போற நிக்கிற அவர்களுக்கு உங்கள் வாக்கா? இல்லை. ஊழலை ஒழித்து, லஞ்சத்தை ஒழித்து, பாலியல் வன்கொடுமையற்ற, சாதி மத பேதமற்ற, தீண்டாமையற்ற, மத துவேஷமற்ற, ஆத்துமல கனிமவள கொள்ளையற்ற ஒரு நிலத்தை படைக்க இருக்கிற naamtamilar கட்சிக்கு உங்கள் வாக்கா என்பதை மான தமிழர்கள் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. விவசாயியை காப்பாற்ற, விவசாயி கடைசி தருவாயில் நிற்கிறான், சாகும் தருவாயில விவசாயி நிற்கிறான். விவசாயம் செத்து போயிருச்சு, விவசாயம் பொய்த்து போயிருச்சு. அந்த விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் விவசாயி சின்னத்தை தூக்கி கொண்டு இந்த களத்தில் நிற்கிறோம். ஒவ்வொரு முறையும் சாப்பாடு எடுத்து சாப்பிடும் பொழுது நீங்க டாக்டர் நினைக்க மாட்டீங்க, நீங்க இன்ஜினியர் நினைக்க மாட்டீங்க, நீங்க சயின்டிஸ்ட் நினைக்க மாட்டீங்க. ஒவ்வொரு முறையும் சோறு போடுகிற விவசாயத்தான் நினைக்க முடியும். விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும் என்பதை மான தமிழ் மக்கள் உணர்ந்து விவசாய சின்னத்துல தம்பி சிங்காநல்லூர் களத்தில் நிற்கிற எங்களுடைய தம்பி நேரு அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இன்னொரு தேர்தல் களத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். naamtamilar, நாமே தமிழர்.
நன்றி saattaiduraimurugan அவர்களே. அடுத்தபடியாக மாநில மகளிர் பாசறை.